நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் தார் சாலையாக இருந்த சாலைகள் தற்போது சிமெண்ட் சாலையாக அமைப்பதால் வாகனங்கள் விபத்தில் சிக்குவது அதிகரித்து வருகிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் அண்மையில் ரூபாய் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு கோடி மதிப்பில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டது. குறிப்பாக குன்னூரில் பல்வேறு பகுதிகளில் உள்ள சாலைகள் தார் சாலைகளாக இருந்த நிலையில் நகராட்சி நிர்வாகம் குறைந்த நிதியில் இதனை சிமெண்ட் சாலையாக மாற்ற நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் தரமாக சாலைகளை மற்றும் இன்டர்லாக் கற்களை அகற்றி தற்போது இந்த சிமெண்ட் சாலைகள் அமைக்கப்பட்டு வருவதால் வாகன ஓட்டுநர்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் வருபவர்கள் அடிக்கடி விபத்தில் சிக்கி காயமடைவது காயம் தற்போது அதிகரித்துள்ளது. பெரிய விபத்துகள் ஏற்படும் முன்பு இதற்கு தீர்வு காண மாவட்ட அதிகாரிகள் நேரடியாக ஆய்வு செய்து தீர்வு காண வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். தற்போது தரமாக இருந்த சாலைகளை அகற்றி சிமெண்ட் சாலையாக மாற்றி வருவது ஏன் என கேள்வி எழுந்துள்ளது. எனவே இது குறித்தும் மாவட்ட நிர்வாகம் விசாரணை நடத்த வேண்டும்.